வணக்கம் நண்பர்களே. எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டத்து மர்மங்கள். அங்கு தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வருகிறதாம். ராமாவரம் தோட்டத்தில் ரகசியமான ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதா என்றெல்லாம் பலவிதமான செய்திகள் வெளிவந்தன. எது உண்மை? தோண்ட தோண்ட எலும்புகள் வருவது உண்மையா? வாருங்கள் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ராமாவரம் தோட்டத்தினை எம்ஜிஆர் வாங்குகிறார். அது ஏறக்குறைய ஏழு ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு தோட்டம். ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வாங்கினாலும் அவர் குடி வந்தது என்னவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இருந்துதான் அங்கு ஜானகி அம்மாவுடன் குடியேறுகிறார். சரி, அங்கு என்ன அவ்வளவு பெரிய மர்மங்கள் இருக்கிறது? எம்ஜிஆர் சுடப்பட்டதும் அந்த ராமாவரம் தோட்டத்தில் கொண்ட வீட்டில் தான். அங்கு தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் கிடைத்தது உண்மையா? உண்மைதான். ஏனென்றால் அந்த ராமாவரம் தோட்டத்தை ஒட்டியே கிறிஸ்தவர்களுடைய கல்லறை தோட்டம் இருந்தது. எனவே அந்த காலகட்டங்களில் அங்கே ஏதாவது தோண்டும் பொழுது ஏதோ சில எலும்புக்கூடுகள் வந்திருக்கின்றன. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த இடத்தையே ஒட்டுமொத்தமாக தேவாலயத்திற்காக கொடுத்து விட்டார் எம்ஜிஆர் நன்கொடையாக. இது இப்படி இருக்க தேவையற்ற மனிதர்களுடைய வீண் வதந்திகள் தான் ராமாவரம் தோட்டத்தை பற்றி பரப்பப்படுகிறது. அப்ப சுரங்கப்பாதை இருந்தது உண்மையா என்றால் அதுவுமே புரளியான ஒன்றுதான். அவர் ராமாவரம் தோட்டத்தை வீட்டில் ஒரு தனி நூலகம் அமைத்திருந்தார். அந்த நூலகத்திற்கு தரைத்தளத்திலிருந்து கீழே இறங்கி போகின்ற அளவில் வைத்திருந்தார். அந்த நூலகத்தில் பல்வேறு விதமான நூல்களை குவித்து வைத்திருந்தார் என்றுதான் கூற வேண்டும். ஓய்வு நேரங்கள் கிடைக்கும் போதும் அல்லது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அங்கு சென்று படிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். அவரை பார்க்க வரவங்களே விருப்பப்பட்டாங்க படிக்கன்னு அவர் சொல்லியிருக்கார். அதுதான் இங்கு இருப்பவர்கள் சுரங்கப்பாதை என்றெல்லாம் கதை கட்டி கொண்டிருக்கிறார். ராமாவரம் தோட்டத்துல அவங்க அம்மாவுக்கான நினைவிடம் அவர் அமைத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் கிளம்பி போகும்போது ஒரு இரண்டு நிமிடங்கள் அங்கு நின்று தன் தாயை வணங்கி விட்டுத்தான் அவர் வெளியே செல்வார். ராமாவரம் தோட்டத்துல நீச்சல் குளங்கள் இருந்திருக்கிறது. இப்போது ராமாவரம் தோட்டத்தின் பின்புறம் தான் காதுகேளாதோர் பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க தன்னுடைய சொத்துக்களை பொதுவுக்கே தானம் செய்த ஒரு ஒப்பற்ற தலைவரை குறித்து பலவிதமான வதந்திகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ராமாவரம் இல்லமானது அவர் இருந்த வரையிலும் ஒரு பெரும் கோயிலாக இருந்தது. அவர் மறைந்த பிறகும் மாபெரும் கோயிலாக இருக்கிறது என்று கூறினார். மிகையல்ல. அங்க என்னென்ன வசதிகள்லாம் அவர் வச்சிருந்தார் நம்ம பார்த்தோம்னா, அவர் ஒரு முறை படப்பிடிப்பில் காயப்பட்ட பொழுது அந்த எலும்பு கூடுறதுக்கும் கால் குணமாகிறதுக்கு நீச்சல் அடிக்க வேண்டி அங்கு ஒரு நீச்சல் குளம் கட்டி இருந்திருக்கிறார். அதால் அவர் பயிற்சி அளித்திருந்திருக்கிறார். அங்க ஒரு சிறிய உடற்பயிற்சி கூடம் வைத்திருந்திருக்கிறார். தன்னுடைய படங்களை போட்டு பார்ப்பதற்கென்று அங்கு ஒரு சிறிய திரையரங்கமும் அவர் கட்டி இருந்திருக்கிறார். இத்தனை வசதிகளும் அவர் உள்ளே வைத்திருந்திருக்கிறார். அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய உணவு கூடமும் இருந்திருக்கிறது. அங்கு வந்து அனைவரும் வயிறார பசியாறி சென்றிருக்கிறார்கள் என்றுதான் கூறக்கொண்டு வந்த அனைவருக்கும் உணவு படைத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் என்று கூறினார் மிகையல்ல.
பல்வேறு விதமான மர்மங்களை அங்கு அவர்கள் சொல்லுவார்கள். ராமாவரம் என்பது மர்மங்கள் சூழ்ந்த ஒரு இடம் அல்ல, அது புரட்சி தலைவரின் நினைவாலயம். அதாவது புரட்சியுடைய கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படி சமாதியில காது வச்சு கேட்டா இன்னும் அந்த டிக் டிக்ங்கிற சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் ஒரு பொருளை சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதை போலத்தான் ராமாவரம் தோட்டத்தில் தோண்ட தோண்ட எலும்புகள் வருகின்றன, ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறாங்க, பல விதமான கற்பனைகளை அவரவர்கள் வசதிக்கு தக்கவாறு கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவரை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது, நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது யார் என்று பார்த்தோம் என்றால் அது முதலிடத்தில் புரட்சி தலைவராகத்தான் இருப்பார். வேறு யாரும் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. கடைசி வரையில் வாழும் வள்ளலாக இருந்தால் புரட்சித் தலைவர் எட்டாவது வள்ளல் என்றெல்லாம் கூறினார். ஆம், புரட்சித் தலைவர் எட்டாவது வள்ளல் தான். அவருடைய புகழ் உலகம் உள்ளவரை ஒலித்துக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.